நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு சிறப்பு சலுகை பற்றி இரண்டு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் அல்லது அரசு அர அனைத்து அரசு ஓய்வூதியர்களும் பென்ஷனர்களும் இந்த சலுகைகளை பெறுவதற்கு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் என்ன வகையான பணிகளை செய்து முடிக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகள் ஏதேனும் உள்ளதா, ஏதேனும் வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளதா, ஏதேனும் நிபந்தனைகளின் அடிப்படையில் பென்ஷனர்களுக்கு இந்த சிறப்பு சலுகை வழங்கப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்க அரசாங்கம் நவம்பர் ஒன்று முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் நான்கு புள்ளி பூஜ்ஜியமை தொடங்குகிறது. இதன் இந்த மாதம் முழுவதும் நடக்கும் இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தி ஓய்வூதியதாரர்கள் எளிதாக தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். ஓய்வுக்கு பிறகு மூத்த குடிமக்களின் முழு வாழ்க்கையும் அவர்களின் ஓய்வூதியத்தையே சார்ந்துள்ளது. மருத்துவம், வீட்டு செலவுகள், அன்றாட தேவைகள் என அனைத்து விதமான செலவுகளையும் இதுதான் அவர்களின் ஒரே வருமானம். ஓய்வூதியம் திடீரென நிறுத்தப்பட்டால் அது குடும்பத்திற்கு குறிப்பிடத்தக்க சிரமங்களை உருவாக்குகிறது. பெரும்பாலும் ஒரு சிறிய தவறு அல்லது அலட்சியத்தால் இது நிகழ்கிறது. ஆகையால் ஓய்வூதியதாரர்கள் அதை பற்றி புரிந்து கொண்டு அதை தவிர் தவிர்ப்பது நல்லது. நவம்பர் மாதம் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான மாதமாகும். இந்த மாதத்தில்தான் அவர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதை செய்யாவிட்டால் ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். வீட்டிலிருந்தே இதை எளிதாக செய்ய முடியும். தேவையான ஆவணங்களை சரியான நேரத்தில் சமர்ப்பிக்க தவறுவதுதான் ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதற்கான மிகவும் பொதுவான காரணமாக உள்ளது. இவற்றில் மிக முக்கியமானது ஆயுள் சான்றிதழ். ஆயுள் சான்றிதழ் என்பது ஓய்வூதியம் பெறுபவர் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் ஒரு ஆவணமாகும். ஓய்வூதியம் சரியான நபரால் பெறப்படுகிறதா என்பதையும் இந்த மோ எந்த மோசடியும் நடக்கவில்லை என்பதையும் உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆதாரத்தை கேட்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதியுள் தங்களது வாயுள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் அடுத்த மாதத்திலிருந்து ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். மூத்த குடிமக்கள் இனி தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்களில் வரிசையில் நிற்க வேண்டியதில்லை. அரசாங்கம் இந்த செயல்முறையை டிஜிட்டல் மயமாக்கியுள்ளது. இப்போது ஜீவன் பிரமான் செயலி மூலம் உங்கள் மொபைல் அல்லது மடிக்கணினியை பயன்படுத்தி வீட்டிலேயே பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை முடிக்கலாம். செயல்முறையை முடிக்க ஒரு தபால் அலுவலக முகவரை உங்கள் வீட்டிற்கு வர செய்யலாம். இந்த வழியில் நீங்கள் எங்கு செல்லாம் எங்கும் செல்லாமல் இதை எளிதாக சமர்ப்பித்து ஓய்வூதியம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்து கொள்ளலாம்.
வாழ்க்கை சான்றிதழை தவிர சில ஆவணங்கள் இல்லாமலோ அல்லது முழுமையடையாமலோ இருந்தாலும் உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்க தாமதமாகலாம். சரியான வயதில் சான்று இல்லாமல் உங்கள் ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். இதற்கு பின்வருவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை, பிறப்புச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, மின்சார அடையாள அட்டை, வங்கி பாஸ்புக் போன்ற ஆவணங்கள் செல்லுபடியாகும். முழுமையற்ற வங்கி விவரங்கள் ஓய்வூதியம் நிறுத்தி வைக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும். உங்கள் ஓய்வூதிய அறிக்கையில் உங்கள் வங்கி கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி குறியீடு மற்றும் உங்கள் பாஸ்புக்கின் நகலை சேர்ப்பது கட்டாயமாகும். தவறான ஓய்வூதிய தகவல்களும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் பிபிஓ எண் அல்லது ஓய்வூதிய ஐடி மற்றும் வருமான அறிவிப்பு சான்றிதழ்களை துல்லியமாக வைத்திருக்க வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்க அரசாங்கம் நவம்பர் ஒன்று முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் ஃபோர் நான்கு புள்ளி பூஜ்ஜியமை தொடங்குகிறது. இது இந்த மாதம் முழுவதும் நடக்கும். ஓய்வூதியதாரர்கள் இந்த ச இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தி சரியான நேரத்தில் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிப்பது நல்லது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.